தவெக வந்து ஆக்சுவலாக ஏடிஎம்கே கூட கூட்டணி அமைக்கும் போதா ஒருவேளை தாவேக்காவை தான் அவர் சுட்டி காட்டி சொல்லியிருக்காரா? அந்த மிகப்பெரிய கட்சின்றது தாவேக்காவா?
திரு ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க, பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது.
இப்படி இருந்த edappadi palanisamy இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பாஜகவோட முகமாவே மாறிட்டாரு. பாஜக எழுதி கொடுக்கறத அப்படியே பேசுறாரு. அதிமுகன்றது ஒரு கொள்கை கிடையாதுன்ற அளவுக்கு இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. இதுல தவெக என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ ராஜ்மோகன் இருக்காருல்ல, அஜித்குமாருக்கு நாங்க தான் நீதி கேட்கிறோம், இந்த அஜித்குமார் இல்லை அந்த அஜித்குமாருக்கு எங்க தலைவர் தான் பாதுகாப்பு கொடுக்குறாரு. இன்னி வரையும் அவருக்கு ராஜ்மோகனா லூஸ் மோகனா அப்படின்ற மாதிரி பல ட்ரோல் மெட்டீரியல் வந்து அவரை தெரிக்க விட்டுருக்காரு. சம்டைம் அச்சராஜா தான் அப்படி சொல்லுவார், அவர் ஒரு ஆன்டி இண்டியன், அவர் வந்து கிறித்துவ கைக்கூலி அப்படின்லாம் சொல்லுவார். பாஜக மாதிரியே வந்து திமுக விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா அப்பாவுன்ற ஒரு சபாநாயகர், அவர் வந்து இப்படி விஜயை தரைக்குறவாக பேசுறது மிகவும் கண்டிக்க வேண்டிய விஷயங்கள். அரசியல் அலசல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். வணக்கம். சொல்லலாம்,
ஏஐஏடிஎம்கே அவருடைய தலைவர், அந்த ஏதோ கட்சியோட தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து ஏதோ ஒன்று பெரிய விஷயத்தை வந்து உடச்சி விட்டுருக்காருன்னு நாங்கள் நேற்று நைட்டு. அது என்ன அது?
என்ன என்ன விஷயம் உடைச்சுட்ருக்காரு?
ஏதோ ஒரு கூட்டணி வரப்போகுது, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, நான் வேற மாதிரி ஒரு அப்படி இப்படி
ஆமாம், ஏன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா CV Shanmugam, AIADMK சேர்ந்த CV Shanmugam வந்து திமுகவை வந்து ஒருமையில திட்டுறாரு. உனக்கெல்லாம் அருகதை இருக்கா? நீ என்ன பல்கலைக்கழகத்தை ஓப்பன் பண்ண, எத்தனை கல்லூரி ஓப்பன் பண்ணியிருக்க, நீலாம் வெக்கம் கெட்டவன், எத்தனை பல்கலை அப்படி இப்படின்ற மாதிரி மானியம் பேசி கடனை வாங்கி வச்சிருக்க, கோயில் காசுல பள்ளி கட்டுற அப்படின்ற மாதிரி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதே சமயம் அதிமுகவில் இருக்கிறவங்க திமுக கடுமையாக சாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ edappadi palanisamy சுற்றுப்பயணத்தில் அமித்ஷாவுக்கிட்ட நம்ம கூட்டணி வச்சது என்ன தவறு இருக்குது அப்படின்ற அளவுக்குலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படின்ற மாதிரியா பேச தான் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து நான் ஆமாம் நான் கீழே ஊர்ந்தே தான் வந்தேன், இல்லை பறந்து தான் வந்தேன், ஆனால் ஒரு வழியாக வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை அப்படியே சொல்கிறேன் வந்துட்டு. ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போது அவர் எப்படி இருந்த edappadi palanisamy இப்படி ஆயிட்டாரே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னே அவருக்கு ஒரு ஆளுமை பண்பு இருந்துச்சு, அவருக்கு ஒரு திறமை இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் பல இடங்களில் பேசின edappadi palanisamy இன்னைக்கு பாஜகவோட முகமாகவே மாறிட்டாரு. பாஜக எழுதி கொடுக்கறத அப்படியே பேசுறாரு. அதிமுகன்றது ஒரு கொள்கை கிடையாதுன்ற அளவுக்கு இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க.
அப்படின்னு யார் இதெல்லாம் சொல்கிறது?
இன்னைக்கு அப்படி தானே பேசுறாரு edappadi palanisamy, இன்னைக்கு அப்படி தானே பேசுறாரு. கோயில் சொத்துலேருந்து பள்ளிகள் ஓப்பன் பண்றாங்கன்னு சொல்றாரு. அது CV சண்முகமும் அதை தான் சொல்றாரு. அதே மாதிரி கொங்கு மன்றத்திலும் அதை தான் செய்கிறாரு. நீங்க என்ன பண்ணீங்க பல்கலைக்கழகம் ஓப்பன். திமுக கட்சியில் நமக்கு 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் நிஜமாலே இந்த விஷயத்துல பல கட்டமைப்பு தமிழ்நாட்டோட கட்டமைப்புல ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. பரந்தூர் விமான நிலையம், இல்லை சாதி சார்ந்த முரண்பாடுகள், அதே சமயம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த மாதிரி விவகாரங்களில் திமுக வந்து கவனக்குறைவாக இருக்கிறது, அதை மாற்றுக்கிறது கிடையாது. நாம் அதை கண்டிக்க வேண்டிய விஷயங்களை தான். ஆனால் திமுக இன்னொரு அதே சமயம் கல்வி விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை உடனடி நடவடிக்கை இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை மத சார்ந்த விஷயங்களுக்கு உடனே கருத்து சொல்கிறதா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு தமிழ்நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கு தான் பாதுகாப்பு இருக்கிறதா இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் கரெக்டாக தான் பண்ணுறாங்க. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்ததுலேருந்து எல்லாமே அதை கரெக்டாக தான் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில சாராம்சத்தை வச்சுட்டு கட்சியோட இதே பிரேமே தான் அப்படின்ற மாதிரி சரியில்லைன்னு சொல்ல முடியாது.
மொத்தமாகவே சரியில்லைன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா நாமளே பல விவாதங்கள்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கோம், இது சரியில்லை அது சரியில்லைன்னு விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஆனால் பாராட்ட வேண்டிய விஷயத்தை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அந்த விஷயத்தில் கரெக்டாக பாராட்டி, ஏன்னா திமுக நிறைய இடங்கள்ல கட்டமைக்கிறதா இருக்கட்டும், மக்களுக்கு சில விஷயங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதா இருக்கட்டும், இவரே வந்து நேரடியாக போய் ஃபீல்டில் போய் விசிட் பண்ணுறதா இருக்கட்டும், அப்படிலாம் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக.
ஆனால் edappadi palanisamy அப்படிலாம் பண்ணதே கிடையாது. அவர் மக்களுக்கு என்ன நடந்தாலே அவர் இப்போலாம் இப்போ ட்வீட் பண்ணுறாங்க, ட்வீட் கூட அவர் பண்ண மாட்டார்.
ஃபஸ்ட்டு வந்து அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறம் இவர் வந்துட்டார். இவர் ஃபேஸ் பண்ண டைரக்ட் எலெக்ஷன் வந்து இதுதான் இல்லையா, முதல் எலெக்ஷன்.
ஆமாம்,
அதில் வந்து இவர் எந்த அளவுக்கு வந்து பேசுகிறாரு, எப்படி ஓட்டாக கன்வெர்ட் பண்ண போகிறாரு.
இல்லை, ஏன்னா இவருக்கு அந்த ஸ்ட்ரென்த் இல்லை, கேப்பபிலிட்டி கிடையாது.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் நேற்று வந்து 234 தொகுதியில் 210 தொகுதி வந்து அதிமுக கூட்டணி வின் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாரு.
ஜெயிப்பா ஆமாம், ஜெயிப்பான்னு சொல்கிறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாவேக்கள் இருக்கிற
ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து கூட ஜாயின் பண்ண போதுன்றாரு. என் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய கட்சிகள் ரெண்டு தான், dmk, ADMK.
ADMK,
இதில் இதுக்கு மேலே மூணாவது பெரிய கட்சி எது? அது எங்கே?
பாஜக, அவர் பாஜகவை சொல்லுவார்,
பாஜக எங்கே பெரிய, எந்த ஊரில்?
தெரியல, அது கோயம்புத்தூர்ல இருக்கும், இல்லை கன்னியாகுமரியில அப்படிதான் இருக்கும்.
கோயம்புத்தூர், கன்னியாகுமரி அப்படிங்களா? ஓகே,
மற்றபடி நம்ம ஊர்லலாம் எனக்கு தெரிஞ்சு பெரிய கட்சியெலாம் கிடையாது.
தெரியல.
நம்ம தெருவில் கூட யார் பாஜகன்னு கேட்டால் யாரும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் அவருக்கு சும்மா அப்படி கப்ஸாக விடுறாரு. எல்லா கட்சிகளும் அப்படி சொல்கிறதுக்கு தேர்தல் வரும்போது நாங்கள் தான் நாங்கள் தான் சொல்லுவாங்க. கடைசி பார்த்தா அதெல்லாம் அரசியல் சாதாரண பதில் சொல்லாமல் கடந்து போயிடுவாங்க. இப்படி தான் அரசியல் இருக்கிற இதாக இருக்குது. அதே சமயம் தவெக, இப்போ தவெக நம்ம இவ்வளோ நேரம் பேசணும், தவெக பற்றி கொஞ்சம் பேசிடலாம்.
தவெக பேசுறதுக்கு முன்னாடி வந்து ஏடிஎம்கே எடப்பாடி அவர்கள் வந்து சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸு மாதிரி ஒரு பஸ்ஸில் சுற்றி நின்றா போலன்ட்டு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக mk stalin வந்து விமர்சனம் பண்ணார். அப்படி ஸோ அது ஒரு பக்கம் நகைச்சுவைக்குரிய ஒன்று தான். ரெண்டாவது இருந்தாலே தவெக அரசியலுக்கு முக்கியம். ஏன்னா ஆர்ப்பாட்டம்
ஆமாம், கண்டிப்பாக தவெக, அதாவது என்டிகே இதெல்லாம் முக்கியமான இதுதான்.
முக்கியமான கட்சி தான். இதில் தவெக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ராஜ்மோகன் இருக்கார்ல, கொள்கை பரப்பு செயலாளர், அவரை வந்து இணையதளத்தில் நேற்று ட்ரோல் பண்ணியிருக்காங்க.
ராஜ்மோகன். ஆமாம்,
என்ன ட்ரோல் பண்ணியிருக்காங்கன்னா, அஜித்குமாருக்கு நாங்கள் தான் நீதி கேட்குறோம், எங்கள் தலைவர் தான் வந்து நீதி கரெக்டாக கொடுக்குறாரு, வீட்டில் போய் சந்திச்சாரு, எந்த இதுவும் தலைவரும் சந்திக்கலன்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த அஜித்குமார் இல்லை, அந்த அஜித்குமாருக்கு எங்கள் தலைவர் தான் பாதுகாப்பு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
என்ன மாதிரி இது ஒரு இது இது இல்லை, இது எந்த இதை எடுத்துக்கிறது?
அதுதான் ஊடகங்களில் அப்படி ஊடகங்களில் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
தல அஜித்தையும் வந்து
ஊடகங்களில் கேள்வி எழுப்பும்போது அப்படி சொல்லலை, நான் இந்த அஜித்குமார் பாதிக்கப்பட்ட அஜித்குமாருக்கு தான் நான் நீதி வேணும்னு சொன்னேன். ஆனால் இந்த இதில் வந்து ஊடகங்களில் வந்து அந்த அஜித்குமாருக்கு நான் எங்கள் தலைவர் தான் பாதுகாப்பு கொடுக்குறன்ற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க,
அதாவது அதை திருப்பி விட்டாங்க.
திருப்பி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஆனால் ஊடகங்களில் இதெல்லாம் தெரியாமல் அஜித்குமாருக்கே விஜய் தான் வந்து பாதுகாப்பு கொடுப்பாரா
காணொலியில் அது மாதிரி இருக்கா? சாட்சி இருக்கா?
அப்படி ஆதார் இருக்குது.
ஆதாரம் இருக்கா?
அதை வந்து அதை எடுத்து காட்டிட்டு கூட அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அதை அவர் மறுக்கிறாரு. இதெல்லாம் தவறான ஒன்று
பட் ஒருவேளை அவருக்கு வந்து தவறாக விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க தல அஜித் எப்படின்னு கேட்டிருப்பாங்க, அவருக்கு அஜித் மட்டும் தான் விழுந்திருக்கும். அஜித்துக்கு நாங்கள் தாங்க பாதுகாப்பு கூட சொல்லியிருக்கலாம்.
அப்படின்ற மாதிரி இணையதளத்தில் பெருசாக ட்ரோல் ஆனார். இன்னி வரையும் அவருக்கு ராஜ்மோகனா லூஸ் மோகனா அப்படின்ற மாதிரி பல ட்ரோல் மெட்டீரியல் வந்து அவரை தெறிக்க விட்டுருக்காரு.
ரொம்ப கொடுமையான ஒரு வளரும் கட்சியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆளை வந்து இது இப்போவே நீங்கள் அடித்து சாய்க்க பார்க்குறீங்கன்னா அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அது ஆமாம், நம்ம ட்விட்டர்லாம் நேற்று ஃபுல்லாக அவர் தான் பேசு பொருளாக இருந்தார். இன்றைக்கும் அவர் தான் பேசு பொருளாக இருக்குது. குறி வைக்கப்படுகிறாரா ராஜ்மோகன் அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. திமுக இணைய வட்டாரங்கள்லாம் தொடர்ச்சியாக இதை பற்றி தான் அடிச்சுட்டே இருக்காங்க. இது அதே சமயம் தவெக வட்டார இதுலேருந்தும் மூவ் பண்ணிட்டுருக்காங்க. அதே சமயம் appavu கூட வந்து Vijay வந்து கடுமையாக தாக்கி பேசினார். என்ன கிறிஸ்து, அவர் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசினார். அது முக்கியமும் ஏன்னா பாஜக தான் சம்டைம் அச்சராஜா தான் அப்படி சொல்லுவார். அவர் ஒரு ஆன்டி இண்டியன், அவர் வந்தேரி, அவர் வந்து கிறிஸ்துவ கைக்கூலி அப்படின்லாம் சொல்லுவார். இப்போ பாஜக மாதிரியே வந்து திமுக விமர்சனம் பண்ணுறாங்க. இதுல இருந்தால் நம்ம பார்க்கணும். ஏன்னா அப்பாவுன்ற ஒரு சபாநாயகர், அவர் முக்கியமான பொறுப்பில் இருக்கார். அவர் வந்து ஏன்னா அவர் ஒரு அரசியல் முதிர்ந்த ஒரு தலைவர்.
அவர் திடீர்னு இந்த மாதிரி எப்படி பேசுறதுக்கு காரணம்?
அவர் வந்து இப்படி விஜயை தரைக்குறவாக பேசுறது மிகவும் கண்டிக்க வேண்டிய விஷயங்கள். இது திமுகவில் இருக்கிற இயல்பான ஒரு போக்காக இருக்குது. ஏன்னா நீங்கள் விமர்சனம் பண்ணுறா அவர் அரசியல் கொள்கை என்ன, கோட்பாடுன்னு அதுலேருந்து விமர்சனம் பண்ணணும். அதை விட்டு அவர் பிறப்பால்
அவங்க வந்து அவங்க அம்மா கிறிஸ்டினு அது இதுன்னு சொல்கிறது என்ன மாதிரி ஒரு இது இதெல்லாம்
ஆமாம் பிறப்பால் அவர் அதுன்ற மாதிரி பார்க்குறது உங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்றது தான் கேள்வியாக இருக்குது.
உண்மைதான்.
இப்படி விமர்சனம் போனது தவெகவுக்கு தான் ஆதரவு போகுமே தவிர, ஏன்னா என்னடா இவங்க இப்படியே பேசுகிறாங்க அப்புறம் தவெக ஓட்டு போகிறதுல தவறு இல்லை, இதுக்கு இன்னும் பலவீனம் வந்து திமுகவுக்கு தான் அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் விசிகா சைட்லேயும் இந்த பிரச்சாரத்துக்குலாம் போயிருக்காங்க. கடலூரில் அந்த ரயில் ஆக்சிடென்ட் ஆனிச்சுல, அதில் ஒரு குழந்தை இருந்தாங்களா, அவங்கள போய் வீட்டில் நேரடி சந்திச்சிருக்காரு.
ஆமாம்,
அவரும் வந்து தீவிரமாக பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இந்தியா கூட்டணியை வந்து நாங்கள் எங்களால் யாராலும் பிரிக்க முடியாது அப்படின்றது தான் அவரோட கருத்தாகவும் இருக்குது.
அதாவது திமுக கூட்டணி
திமுக கூட்டணியை யாராலையும் பிரிக்க முடியாது
பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தொல் திருமாவளவன் சொல்லிட்டார்.
சொல்லியிருக்காரு அப்படின்றது தான் இன்னைக்கு.
இப்போ இது தாவேக்கான்னு சொன்னீங்க. தவெக வந்து ஆக்சுவலாக ஏடிஎம்கே கூட்டணி அமைக்கும் போதா ஒருவேளை தாவேக்காவை தான் அவர் சுட்டி காட்டி சொல்லியிருக்காரா? அந்த மிகப்பெரிய கட்சின்றது தாவேக்காவா இல்லை அது பிஜேபியாக இருக்குமா?
ஆமாம், ஏன்னா கட்சியிலேருந்து வெளியே வந்த ஜெகதீஸ்வரன் கூட நம்ம நேற்று எடுத்த பேட்டியில் கூட அதான் சொல்கிறாரு.
யாராக இருக்கும் அது? என்ன சொல்கிறாங்க அவங்க?
அவர் செய்தி தொடர்பாளராக இருக்கார். அவரும் வந்து வெளியேறி என்ன சொல்கிறாருன்னா, திமுக அதிமுக கூட தான் தவெக கூட்டணி வைக்கணுன்ற ஒரு கண்ணோட்டத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை சொல்கிறாரு. அது இணையதளத்தில் பேச பொருளாக இருக்குது. ஏன்னா அவர் ரவீந்திர துரைசாமி கிட்ட ஒரு ஐக்கியமாக இருக்கார், அவர் கூட்டில் இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக வந்து அதிமுக கூட போதா, அதிமுக இல்லை தவெக கூட போதா, இல்லை edappadi palanisamy தவெக தான் மறைமுகமாக சொன்னாரா அப்படின்றது. ஏன்னா அரசியலில் என்ன வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் நடக்கலாம். இன்றைக்கி திடீர்னு நானும் நீ ரவுடி தான்டா, டே நீ எதிரிடான்னு சொல்லிக்கிற அளவுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்றதான் கடந்த கால வரலாறு நமக்கு குறிப்பிட்டதாக இருக்குது. அப்போ பொறுத்துன்னு பார்ப்போம். மற்றொரு பயிர் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.